கந்தன் உண்டு கவலை இல்லை, குகன் உண்டு குறை இல்லை. என் அன்பு குழந்தையே, இப்போதெல்லாம் உனக்கு எதுவுமே பிடிக்காமல் இருக்கிறது. யாரிடமும் பேசவும் பிடிக்கவில்லை, யாரையும் பார்க்கவும் பிடிக்கவில்லை, எது செய்யவும் உன் மனதிற்கு பிடிக்கவே இல்லை. இந்த வாழ்க்கையே வெறுத்தது போன்றும் வாழ்க்கையில் விரக்தி அடைந்தது போன்றும் உட்கார்ந்துள்ளாய். எழுந்திரு தங்கமே, எழுந்திரு. இதுவரை என் வாழ்க்கையில் நான் வேண்டிய எதுவும் கிடைக்கவில்லை. இன்னும் எத்தனை நாள் காத்திருக்க வேண்டும்? உன்னைத்தானே முருகா மலைபோல் நம்பியிருந்தேன் என்று புலம்புகிறாயா? நீங்களும் என்னை கைவிட்டு விடுவீர்களா என்று உனக்கு பயம் வந்து விட்டதா? எனவே இனி நான் எதற்கு வாழ வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றி புலம்பிக் கொண்டிருக்கிறாய். முதல்ல இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கோ. இந்த முருகன் யாரையும் எப்பவும் கைவிடுவதே இல்லை. இதை நீ தெளிவாக உணர்ந்துக்கோ. என் தங்கமே, காலையில் மலர்ந்து மாலையில் உதிர்வதால் மலர்கள் வருந்துவதில்லையே. காற்று புகவில்லை எனில் நாம் வெறும் குச்சி என புல்லாங்குழலும் வருத்தப்படுவதில்லை. காற்றுக்கேற்ப எங்களின் தலையாட்டலா என்று இலைகள் கூட வருந்துவதில்லை. இப்படி இயற்கைக்கான நிகழ்வுகள் இன்னும் நிறைய உள்ளன. எதிலும் மற்றொரு பார்வை பார்த்துவிட அழிவு தெரியாது. தவறிப்போனதை பற்றி கவலைப்பட்டால் அது திரும்ப வருமா? வராதே. உள்ளதை உள்ளபடி ஏற்கும் பக்குவம் உனக்கு இருந்தால் நிச்சயமாக வெற்றி நிச்சயம். கவலைப்படாதே தங்கமே, என்று எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கப் போகிறது. திருச்செந்தூர் முருகன் உனக்கு முற்றிலுமாக பரிபூர்ணமாக ஆசி தருகிறேன் தங்கமே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். இன்று இரவுக்குள் நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. கவலையை தீர்க்க வேண்டுமெனில் அதன் ஆணி வேரை நீ கண்டுபிடிக்கணும் தங்கமே. பேச வேண்டிய நேரத்தில் மட்டும் பேசினால் உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தன்னம்பிக்கை இருந்தால் தான் குறுகிய வட்டத்திலிருந்து வெளியில் வந்து மகிழ்ச்சியாக நீ வாழ முடியும். சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு விடுது. உன் மனம் உறுதி அடைந்துவிடும் தங்கமே. நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். முருகனின் பேச்சை கேட்டு உள்ளாய் தானே, நீ அதன்படி நடந்துக்கோ. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் வேண்டுமென்றால் உன்னிடம் என்ன உள்ளதோ அதை வைத்து வாழ கற்றுக்கொள். அனைத்தும் இனியதாக இருக்கும். இன்றைய நாள் உனக்கு இனிதான நாள் தங்கமே. இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகுது. இனி நிகழ்காலமான திருப்புமுனை காலமாகி விட்டது தங்கமே. உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகுதுன்னு நம்பிக்கையோடு காத்திரு. மகிழ்ச்சி பெறப் போகிறாய், மனம் குளிரப் போகிறாய். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.